वाजस्य सङ्गते पूर्वे सति तदिविन्नो अकार्यं जिष्कारस्वस्य वाजिनः। उत्तरे दक्षिणे कृतं शुक्रमधि ज्योतिरसि धेनु असि देवो वत्सविदात् पुनातु अचित्रेण पवित्रे वसो सूर्यस्य रश्मिभिः। उत्तरे भोजनं तत्सवितुर्वृणीमहे वयगुं देवस्य भोजनं गृहं धीमहि। पश्चिमे गोमयं गन्धद्वारां दुरादर्शां नित्यपुष्टाङ्गरेहिणीम् ईश्वरीगुं सर्वभूतानां तामिमोपक्वये श्रियम्। पश्चिमे गोमयं गन्धद्वारां दुरादर्शां नित्यपुष्टाङ्गरेहिणीम् ईश्वरीगुं सर्वभूतानां तामिमोपक्वये श्रियम्। ईशाने कुशोदकम् आप्यायस्वस्तमेन्द्रे विश्वदस्वमृतीयम् भवावाजस्य सङ्गते। मध्ये ॐ होम ईशानासनाय नमः। ॐ होम ईशानमूर्तये नमः। ॐ होम ईशानाय नमः। आवाहनाय उपचारिकं पूज्य अर्घ्यं दत्त्वा पूर्वे ॐ हें तत्पुरुषासनाय नमः। ॐ हें तत्पुरुषमूर्तये नमः। ॐ हें तत्पुरुषायै नमः। आवाहनाय अर्घ्यं दत्त्वा दक्षिणे ॐ हूं अघोरासनाय नमः। ॐ हूं अघोरमूर्तये नमः। ॐ हूं अघोराय नमः। आवाहनाय अर्घ्यं दत्त्वा उत्तरे ॐ ह्रीं वामदेवासनाय नमः। ॐ ह्रीं वामदेवमूर्तये नमः। ॐ ह्रीं वामदेवाय नमः। पश्चिमे ॐ हं सत्योजातासनाय नमः। ॐ हं सत्योजातमूर्तये नमः। ॐ हं सत्योजातायै नमः। ईशाने ॐ हां शिवासनाय नमः। ॐ हां शिवमूर्तये नमः। ॐ हां शिवायै नमः। आवाहनाय अर्घ्यं दत्त्वा ओमयं गोजले क्षिप्य गोजलं कृतमेञ्जसेत् कृतं वै दधि निक्षिप्य दधि क्षीरोऽसि योजयेत्। पञ्चगव्यमिति प्रोक्तं महापादहनाशनं पञ्चगव्याभिषेकन्तु दैव सान्निध्यमेव च। हं हिं सत्योजात वामदेवाभ्यां स्वाहा। हिं हूं वामदेव अघोराभ्यां स्वाहा। ॐ हें अघोर तत्पुरुषाभ्यां स्वाहा। हें हों तत्पुरुष ईशानाभ्यां स्वाहा। ॐ हां ईशान ऐशानाभ्यां स्वाहा। देवस्यत्वा इति मन्त्रेण कुशोदकं निक्षिप्य त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकबन्धनान् मृत्योर्मुक्षीय मामृताहात्। मध्ये पूजयित्वा ॐ हां अनन्ताय नमः, धर्माय नमः, ॐ हां ज्ञानाय नमः, वैराग्याय नमः, ॐ हां ऐश्वर्याय नमः, पद्माय नमः। पद्मस्योपरि ॐ हां पञ्चगव्य शिवासनाय नमः। ॐ हां पञ्चगव्ये शिवमूर्तये नमः।
இந்துநிப பஞ்சமுகஹஸ்ததசயுக்தம் சூலவரடங்கமசிவஜ்ரமவயம் ஸ்யாத். பாதவரதாங்குசமனிர்த்தவனவாமி ஸ்வேத கமலாசன சதா சிவஸ்வரூபம். ஓம் ஹாம் ஹௌம் வித்யாதேகாய நமः. ஹௌ நேத்ரேப்யோ நமः. த்ரயம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோர்முக்ஷீய மாமிருதாத். ஓம் ஹாம் பஞ்சகவ்ய சிவாய நமः. மூலேன வாக்கிய ஆவாகன ஸ்தாபன சந்நிதான சந்நிரோதன திக்பந்தன அவகுண்டன வேணுதாளத்ரய பஞ்சமுகி முத்ராம் தர்ஷயித்வா பாத்யாஜமனார்க்யானி தத்வா ஸ்நானானாதிபச்சாரம் விதாய புனஹ ஆச்சமனீயம் சமர்ப்பிய வஸ்திர ஆபரண உபவீத கந்த புஷ்ப அக்ஷதைः அலங்கிருத்ய புஷ்பைः சம்பூஜ்ய. ஓம் ஹாம் பவாய தேவாய நமः. ஓம் ஹாம் சர்வாய தேவாய நமः. ஓம் ஹாம் ஈசானாய தேவாய நமः. ஓம் ஹாம் பசுபதோர் தேவாய நமः. ஓம் ஹாம் ருத்ராய தேவாய நமः. ஓம் ஹாம் உக்ராய தேவாய நமः. ஓம் ஹாம் பீமாய தேவாய நமः. ஓம் ஹாம் மகதோர் தேவாய நமः. பஞ்சகவ்ய சிவாய நமோ நமः.
சேர் உடஞ்சிட போகுது.
நானாவித பரிமள பத்ர புஷ்பாணி சமர்ப்பயாமி. தூபதீப நைவேத்யாதிகம் சந்தோஷ்ய பஞ்சகவ்ய சிவாய நமः. சுகந்த ஹோமாக்ராபயாமி. பிரத்யக்ஷ ஞானோதய தீபார்த்தம் அக்ஷதான் சமர்ப்பயாமி. அஸ்திராய நமः. கவஜாய ஸ்வாஹா. திராட்சாபலானி தாம்பூலானி மகாநைவேத்யம் நிவேதயாமி. அனந்தரம் ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். திவ்யமங்கள கற்பூரஜோதிஹி. ய ஏவம் வேதாம் யோபாமாயதனம் வேத ஆயதனவான் பவதி. பஞ்சகவ்ய சிவாயை நமः. வேதோக்தமந்திர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. தட்சிணாம் சுவர்ணபங்கஜ ஹிரண்யம் சமர்ப்பயாமி. சிவமூலமந்திரம் யதாசக்தியானி ஜப்த்வா வரதஹஸ்தேன சமர்ப்பிய சம்யப்ரார்த்திய கேமிங்கஜடாதரமஞ்சு பராக்கிரமகிமகிரிவிகடதடே நிருத்தம் பிரமரி வாத்தியம் தாளம் பரமம் பரமசிவம்
அரிசி ரெண்டு சிப்பம் போட்டிருக்கான்.
ஆ,
ரெண்டு சிப்பம் போட்டிருக்கான்.
சுத்தஸ்படிகம்
ஆளுகளை காணாம.
அதெல்லாம் வந்துடுவாங்க.
சந்திரகலாயுத மஞ்சு ஜடாமகுடம்
வந்துருவாங்களா?
இப்போ முடிச்சு தானே சாப்பாடு இது
ஆமா ஆமா,
சத்யோஜாதம்
போகணும்.
முடிச்சிட்டு.
பதினோரு மணி ஆயிருமே.
வாமமகோரம் தத்புருஷீஷாணம் தத்தத் சத்யோஜாதம் வாமம்
வேணா சாப்பாடு பண்ண சொல்லுவோமா?
இடையிலையா
அகோரம் தத்புருஷீஷாணம்.
ஆ, வேணா அப்படி போயிட்டீங்கன்னா சாப்பிட்டுக்கலாம்.
கேட்டு
சிவா திருச்சிற்றம்பலம்.
அங்கிட்டு இல்லை கேட்கறது என்ன, நம்ம தான்.
பால் நிறைந்து ஊட்டும்
இல்லை எல்லாரையும்.
ஏன்னா டயத்துக்கு
தாயினும்
ஏன்னா
நீங்களா பார்த்து.
சாலப் பரிந்து,
இவர் ரொம்ப பத்தரைக்கு தான் ஆயிடுது ஆரம்பிப்பார்.
ஆமாம் ஆரம்பிப்பாங்க.
பால் நிறைந்து ஊட்டும் தாயினும் சாலப்
நம்ம வந்து நாம பண்ணுவோம்.
பண்ணுவோம் கொஞ்ச நேரம்
லேசா போய்
பரிந்து,
கொஞ்ச நேரம்.
தட்டுதான் தட்டு.
பாவியே என்னுடைய ஊனினை உருக்கி, பாவியே என்னுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழைப்பிலாய் ஆனந்தமாயே தேனினை சொரிந்து புறம் புறம் திரிந்த என் செல்வமே சிவபெருமானே. தேனினை சொரிந்து புறம் புறம் திரிந்த என் செல்வமே சிவபெருமானே, சிவபெருமானே, இம்மையே யான் உன்னை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன், இம்மையே யான் உன்னை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன். எங்கு எழுந்து அருளுவது இனியே, எங்கு எழுந்து அருளுவது இனியே. ஜெய ஜெய சிவாய ஜெய ஜெய சிவாய ஓம் நம சிவாய சரணம். ஜெய ஜெய சிவாய ஜெய ஜெய சிவாய ஓம் நம சிவாய சரணம்.
ஆ இல்லை, கசாமுசான்னு போயிடுவேன்,
ஓம் நம சிவாய சரணம்.
ஆ
ஓம் நம
கசாமுசான்னு போயிடுமேன்னு பார்த்தேன்.
ஆ அங்கிட்டு தனியா போயிட்டா
சிவாய சரணம்.
ஆ
சாப்பிடலாம். ஆமா,
நமச்சிவாயனை தெரிவித்தால் என்றும் நலனை அள்ளி தருவான்.
நான் மறந்து ஆத்திரத்தை சாப்பிடணும். ஏன்னா கூட்டத்தை கலைச்ச மாதிரி ஆயிடும்.
அதான் பார்த்தேன்.
நமச்சிவாயனை தெரிவித்தால் என்றும் நலனை அள்ளி தருவான். தர்மம் காக்கும் நமச்சிவாயனை தரிசனம் கண்டால் போதும். தர்மம் காக்கும் தாயும் அவனை தரிசனம் கண்டால் போதும். கர்ம வினைகளும் ஓடும், கர்ம வினைகளும் ஓடும், சர்வ சக்தியும் கூடும். ஜெய ஜெய சிவாய ஜெய ஜெய சிவாய ஓம் நம சிவாய சரணம். ஜெய ஜெய சிவாய ஜெய ஜெய சிவாய ஓம் நம சிவாய சரணம். ஓம் நம சிவாய சரணம். அரகர சிவ சிவ சிதம்பரநாத தில்லையம்பர தேசிக நாதா அரகர சிவ சிவ அம்பலவான தில்லையம்பல தேசிகநாத சிவ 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 சிதம்பரநாத சிவ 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 சிதம்பரநாத தில்லையம்பல தேசிகநாத அரகர சிவ சிவ அம்பலவான அம்பலவான. திருநாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
சிவம் சிவகரம் சாந்தம் சிவாத்மானம் ரிஷிகோத்தம யோ அப்ரிய ஓஷதீஷு யோ ருத்ரோ விஸ்வா புவனாம் அவிவேசை தஸ்மை ருத்ராய நமோ அஸ்து. தத்புருஷாய வித்மகே சிவபக்தாய தீமஹி தன்னோ லாடசன்னாசி பிரச்சோதயாத். தாஹோ லாடசன்னாசி சுவாமினே நமः. ஆவார ருத்ரயாமாவாக்யே संस्थाप्य சன்னிதான்யா சன்னிதாப்யே நிருத்யே தர்சனீभ्यामहुत्या நிரோதார்க்யம் தத்வா ஸ்வாகானந்த மகாதேவ இதி விஜ்ஞாப்ய பக்த சுஸ்வாகதம் இது சன்னாசி லோக விபாவ்யே சுவாமின்னே சர்வ ஜெகநாதா யாவத் பூஜாவசானகம் தாவத் த்வம் ஸ்ரீநிவாவேனே கும்பேஸ்மின் சன்னிதிர்பவ வரதோ பவ சுப்பிரசன்னோ பவ சுவாமின் பிரசீத பிரசீத. ஸ்வமதார்க்யம் தத்வா ஹாம் ஹிருதயாய நமः, ஹ்ரீம் சிரசே நமः, கூஷிகாய நமः, ஹைம் கவச்சாய நமः, வஸ்திராய நமः இதி விஞ்ஞஸ்ய பாத்யாஜமனார்க்யாய தத்வா ஆத்மஸ்வ வித்யாதத்வ மாயாதத்வாய நமः. அதிபதயே லாடசன்னாசி சுவாமினே நமः. விருத்யாய நமः. ஆவரதேவதாभ्यो நமः. ஆவாகனாதி அர்க்யம் தத்வா மகாகால கருப்பண்ண சுவாமி கும்பம் அஸ்திரேனா சம்ப்ரோக்ஷ்ய கவச்சமந்திரேன அவகுண்டலம் விதாய ஓம் ஹ்ரீம் ஆதார ரத்தயே நமः. ஓம் ஹாம் அனந்தாசனாய நமः. ஓம் ஹாம் சிம்மாசனாய நமः. ஓம் ஹாம் யோகாசனாய நமः. ஓம் ஹாம் பத்மாசனாய நமः. மத்தியே ஆம் ஹோம் மகாகால கருப்பண்ண சுவாமி ஆசனாய நமः. ஆம் ஹோம் மகாகால கருப்பண்ண சுவாமி மூர்த்தயே நமः. நீலம் நீலாபிரவர்ணம் நிகழ எல்லாம் வல்ல பராசக்தியினுடைய இறை ஆற்றலினாலே இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மண்டலாபிஷேக பூர்த்தி வைபவமானது காலை முதலாக மகா கணபதி வழிபாடு, எந்த விதமான ஒரு செயலை தொடங்கினாலும் அந்த செயல் நல்லபடியாக நடப்பதற்காகவும் இடையூறுகள் இல்லாமல் இருப்பதற்காகவும் செய்யக்கூடிய அந்த செயலுடைய முழுமையான பலன்கள் நமக்கு கிடைக்கிறதுக்காகவும் மகாகணபதியை வழிபாடு பண்ணி தொடர்ச்சியாக புண்ணியாகவாதம் உள்ளக்கூடிய நம்ம கோவிலையும் கிராமத்தையும் ஆலயத்தையும் மந்திரபூர்வமாக ரிஷிகள் சொன்ன வழிமுறையிலே வேத மந்திரங்கள் மூலமாக மந்திர சுத்தி செய்யக்கூடிய புண்ணியாகவாத பூஜைகள், அதனைத் தொடர்ந்து பசுமாட்டிலிருந்து பெறக்கூடிய பசும்பால், தயிர், நெய், பசுநீர், பசுஞ்சாணத்தினால சிவபெருமானுடைய ஐந்து முகமாகிய ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோடம் சொல்லக்கூடிய ஐந்து விதமான முகங்களையும் அதுல பூஜை பண்ணி வேத மந்திரங்கள்னால அதை ஒன்றாக கூட்டி அதை ஆராதனைகள் செய்து கிராம சாந்தி என்று சொல்லக்கூடிய அனைத்து விதமான தோஷ நிவர்த்திக்காகவும் பிராயச்சித்தாகவும் நம்ம இந்த கும்பாபிஷேகம் பண்ணோம்.
கழுவி விட்டுறேன். பைப்லேயே கழுவிடுறேன்.
அதன் பிறகு இந்த மண்டலாபிஷேகம் பூர்த்தி பண்ணோம். இது இல்லாம எல்லா விதமான பூஜைகளும் செஞ்சுக்கிட்டே வந்தோம். நமக்கு தெரிஞ்சோ தெரியும் ஆலயத்தை சுற்றி வந்து கருவறையிலே மூலப்பொருளாக இருக்கக்கூடிய நமது லாடசன்னாசி சுவாமிக்கும் காவல் தெய்வமாக விளங்கக்கூடிய கருப்பண்ண சுவாமிக்கும் விசேஷமான அபிஷேக ஆராதனைகள்லாம் நடந்து தொடர்ச்சியான மகாதீபாராதனை இறைவர்கள் பிரசாதங்கள்லாம் வழங்குகிறார்கள். மெய்யர்களெல்லாம் தவறாமல் கலந்து கொண்டு இந்த பூஜைகளை எல்லாம் தரிசனம் பண்ணி
ஓரளவு நடந்தால் தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது.
இல்லை, உட்காந்துக்கிட்டே இருந்தா அப்படியே காலை உட்காந்துக்கிட்டே இருந்தா இல்லை இருக்கும்.
இல்லைன்னா ஆ ஆ கொஞ்சம் ஓரளவு காத்தாங்கிட்ட போயிட்டு விடு.
நம்ம எல்லாருமே நம்ம சுவாமியுடைய மண்டலாபூர்த்தி மண்டலாபிஷேக பூர்த்தி விழாவுக்காக
காலையில் காலையில் மட்டும்தான்.
கர்ச்சிப் கையில் வச்சிருக்கீங்களா?
ஆலயத்துக்கு வந்திருக்கோம்.
எதுக்கு
கர்ச்சிப்பு மூஞ்சி தொ
நம்ம சுவாமி, நம்ம கோவில், நம்மளுடைய
இல்லை வேற
வேர்க்கிறது அப்பப்போ தொடச்சி
அந்த தெய்வத்துக்கு நடக்கக்கூடிய இந்த
இது. ஆ
ஒரு பாக்கியமான கிடைச்சது.
தலையில் தண்ணி தொளிச்சாங்களா?
ஆமாம், இந்த சாமி ஐயர் தலை ஐயர் இது ஒன்றார்ல
அவன் அருளாலே அவன் நம்ம கோவிலுடைய குடிமக்கள் எத்தனையோ பேர் எந்தெந்த ஊர்ல இருந்தாலும்
அப்படி இருக்க வேர்க்கிறது
ஓரளவு வச்சுக்க. நமக்கு தான் அப்பப்போ ஏதாவது இருக்கணும்.
இங்க வந்திருக்கக்கூடிய அந்த ஒரு சில பேருக்கு தான் நேரடியாக தரிசனம் பண்ணக்கூடிய இந்த பாக்கியமான கிடைச்சிருக்கு.
துணி வச்சுக்கிறேன் கையில்.
அது சமயம் வந்திருக்கக்கூடிய மெய்யன்பர்கள் அமைதியாக இருந்து
ஏன்னா பத்தரை ஒம்பது டு பத்தரை ராகு காலம், அது
ஆ
நடக்கக்கூடிய பூஜைகளை எல்லாம் தரிசனம் பண்ணி அந்த பூஜைகளை உங்களுடைய
வரைக்கும் முடிக்க மாட்டேன். பத்தரைக்கு தான்.
பத்தரைக்கு தான்
ம் பத்து டு பத்தரை தான் பண்ணுவேன்.
சிந்தனையை செலுத்தி சுவாமி நல்லா பிரார்த்தனை பண்ணி அவர் சந்தோஷமான
ஒன்பதரை தான்.
இந்த நேரத்தில்
அது வரைக்கும் ஏதாவது இருந்துக்கிட்டே இருப்போம் நமக்கு. இங்கிட்டு நல்லா தானே இருந்துச்சு, இல்லை அங்கிட்டு போயிடுவோமா?
எப்படி எப்படி
இந்த பக்கம் நல்லா தானே இருந்துச்சு, பார்ப்போம்.
சுவாமியினுடைய அனுகூலத்தை பெறுமாறு கேட்டுக் தற்பொழுது சுவாமிக்கு மங்கள இசையினால் கீர்த்தனைகளும் அதே சமயத்துல மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய லாடசன்னாசி சுவாமிக்கு மகா அபிஷேகம் கூடிய மஞ்சள் பொடி, அரிசி மாப்பொடி, திரவிய பொடி, பசும்பால், தயிர், பஞ்சாமிர்தம், இளநீர், சந்தனம், பன்னீர் வெல்லக்கூடிய மகா திரவியங்களால மகா அபிஷேகம் நடைபெற்று
போவோம் அங்கிட்டு. என்ன தூங்குனா தூங்கும். ஒரு அரை மணி நேரம் ஆகும். ஆ பத் ஆ பத்தரை ஆயிரும். குறைஞ்சா ஆ இப்போ சாப்பிட முடியாதுல்ல.
ஆ க கடையில்
அதெல்லாம் சாப்பிட்டுக்குறோம்.
தொடர்ச்சியாக மகா பூர்ணாவதியானது நடைபெற உள்ளது.
அவங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ண வேண்டியதில்லை.
சரி.
சேர் ட்ராக்கில்
தற்பொழுது லாடசன்னாசி சுவாமிக்கு அபிஷேகம் நடக்கும் போது அப்படியே எல்லாரும் திரும்பி சௌகரியமா உட்கார்ந்துங்க.
அது பாட்டுக்கு மொத்தமே ஐநூறு ஆ அறநூறுவா வருது. நம்ம ஒரு ஆள் டிரைவர் போட்டால் கூட ஐநூறுரூவா கொடுக்கணும்.
சுவாமிக்கு அபிஷேகம் தரிசனம் பண்ணிட்டு அப்புறம் திரும்பி கிளம்பலாம். வாசியம் வாசிக்கலாம்.
இது
சேர் ட்ராக். ஆ
நீங்கள் ஸ்டாக்கு ட்ராவல்ஸ்
ம் சரி. ஆ போய் ஆ ஆ உட்காருங்க. சத்யா உட்காருந்தியா? அதை பார்க்கணும்.
ஏம்மா? வாங்க வாங்க. ஏய், கூட்ட கூட்டத்தில் க கூட்டத்தில் கட்டிச்சோரா ஏங்க?
இது முள்ளு மரம்.
ஆ ஆ.
இது முள்ளு மரம், முள்ளு மரம்.